சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் பொது பிரச்சனையில இந்த சமூகங்கள்ல நடக்கிற அநியாய அக்கிரமங்களை கண்டித்து சாட்டையை எடுத்து சொல்லட்டி தவறு செய்தவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாப்புல. ஆனா இப்போ SENTHIL MALLAR முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பிரச்சனையில SENTHIL MALLAR அவர்களை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல, இல்ல அவரை குறை சொல்றேன், அவரை கண்டிக்கிறேன், மக்களுக்கு நீதி சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல சாட்டையை இவரே எடுத்து அடிச்சுக்கிட்டு குதிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டாப்புல போல. அது மாதிரிதான் கண்ணுல கோபமும் ஆத்திரமும் கோபம் கொப்பளிக்க கொப்பளிக்க சாட்டையை எடுத்து அவரே அவர் மேல அடிச்சுக்கிறார் போல. ஐயோ பாவம். நம்ம என்ன சொல்றோம்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? திரு SENTHIL MALLAR அவர்கள் ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களை ஒரு வட்டார தலைவர் என்று ரொம்ப சிறுமைப்படுத்தி குறுக்கி சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உங்களுடைய கோபம். நான் என்ன சொல்றேன், முத்துராமலிங்கம் தேவர் அவர்கள் தேவரை வழிபடக்கூடிய உறவுகளுக்கு அவர் தெய்வமாகவும் உயரிய தலைவராகவும் அவர் என்னவாகவோ இருந்துட்டு போகட்டும், அல்லது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவராக இருந்துட்டு போகட்டும், அல்லது இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தாருன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன் நீங்க ஐநா சபையின் தலைவராக இருந்தாருன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க. அதுல எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்தோ அல்லது கோபமோ பொறாமையோ ஒன்றும் கிடையாது. சரி, சம சக தமிழ் குடியில பிறந்த ஒருவர் உலக தலைவராக இருந்துட்டு போகட்டும், நாங்க கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவோம். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்களை ஒரு உலக தலைவராக சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை ஆமோதித்து உங்களுடன் நாங்களும் சேர்ந்து ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களை வழிபடுவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களை போல நாங்களும் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பிறந்த நாள் இறந்த நாளை குரு பூஜையாக குருவிழாக குருவிழாவாக நாங்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம். எப்ப நீங்கள் என்னை நீ என்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டால், அல்லது நான் நீ என்ன அண்ணனாக ஏற்றுக்கிட்டு, அல்லது நான் உன்னை அண்ணனாக ஏற்றுக்கொள்ளும் போது, நீ என்ன தம்பியாக ஏற்றுக்கொள்ளும் போது, அல்லது நான் உன்னை அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது நடைபெறும். அதை விட்டுட்டு நீ ஏதோ பெரிய ஆண்ட பரம்பரை மாதிரியும், அல்லது நீ வானத்திலிருந்து நேரா கோபுரத்துல இறங்குன மாதிரியும், நாங்க எல்லாம் ஏதோ தெருவுல கிடந்த மாதிரியும், நாங்க எல்லாம் ஏதோ உங்களுக்கு அடிமை மாதிரியும் நீங்க தலகணத்தோட ஜாதிய திமிரோட சாதிய வெறியோட நீங்க பேசுனீங்கன்னா, நாங்க உங்களுடைய முத்துராமலிங்க தேவரை ஒரு அண்ணன் செந்தில் மல்லராவது ஒரு வட்டார தலைவர்னு சொல்லி முடிச்சாரு. இப்ப நாங்க அதை கூட கொடுக்க மாட்டோம், அதை கூட சொல்ல மாட்டோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. எங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ ஒன்றும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய தலைவர், பல நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு சென்று சென்றிருக்கிறார். மிக சிறப்பான உரையாற்றிருக்கிறார். மிகப்பெரிய ஆன்மீகவாதி. இதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா என்ன அப்படின்னா, நீங்க சாதியின் பெயரால உங்களுடைய சாதிய வன்மத்தால தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை பல இடங்களை நீங்க இழிவுபடுத்தி கேவலமாக பேசி என்ன எள்ளி நகையாடிய நிகழ்வுகள்லாம் பல நடந்திருக்கு. ஆனா யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? யாராவது எதிர்வினை ஆற்றினார்களா? இந்த மக்கள் எல்லாம் நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டு சாட்டை துரைமுருகன் போல யாராவது குதிச்சாங்களா? கிடையாது. அவரவர்களும் அமைதி காத்து பொறுமை காத்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போனாங்க. அதனால அமைதியாக இருந்தது இத்தனை நாள் வரையும். உங்களுடைய சாதிய வெறி எல்லை மீறி என்ன இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு வெளியில வந்திருக்கு. ஆப்பநாடு மறவர் சங்கம் தமிழ்நாடு அரசாங்க செலவுல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு இடத்தை தேர்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அதை கட்டுறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல உங்க ஆப்பநாடு மறவர் சங்கத்தோட பணம் நீங்க கொடுக்குறீங்களா? நீங்க இடம் கொடுக்குறீங்களா? இல்ல உங்க தெருவுல வந்து உங்க ஏரியால வந்து கட்டுறாங்களா? கிடையாது. இல்ல, பொது இடத்துல அரசாங்கத்த இடத்துல அரசாங்கம் இந்த மக்களுக்கான தலைவருக்கு கட்டி கொடுக்குது. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய சாதி அரிப்பை போக்குறதுக்கு எங்களை கொல்லிக்கட்டையா எடுத்து சொரிஞ்சுக்க பாக்குறீங்க. என்ன நாங்க விடுவோமா? சுடத்தான் செய்வோம். அது நல்லா சுற்றுச்சு உங்களுக்கு இப்ப எரியுது. அதுதான் பிரச்சனை. ஆப்பநாடு மறவர் சங்கம் தன்னுடைய சாதி வெறியை தீர்த்துக்கிறதுக்கு மதுரை உயர் நீதிமன்ற கிளையில நீங்க கட்டிட வேலையை தடுக்கிறதுக்கு நீங்க வழக்கு தொடுத்து நீங்க சாதி சண்டைக்கு வாரீங்க. நீதிமன்றம் உங்க தலையில குட்டு போட்டு தம்பி உங்க வேலையை போய் பாருங்கப்பா, வழி விட்டு ஒதுங்கிங்கப்பான்னு அவங்க தெளிவா சொல்லி அனுப்பிட்டாங்க. இதுதான் பிரச்சனை. எத்தனையோ நபர்கள் சாதி வெறி பிடிச்ச நபர்கள் உங்களுடைய சாதியில எத்தனையோ மேடைகள்ல இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தியும் சிறுமைப்படுத்தியும் பேசின நிகழ்வு ஆயிரம் ஆயிரம் இருக்கு. இதற்கு நடுநிலை நக்கிகளான அந்த சாட்டை போன்ற நபர்கள் யாராவது பதிலடி கொடுத்தீங்களா? இல்ல அதை தவறு என்று கண்டித்தீர்களா? அன்னைக்கு நீங்க சகோதரத்துவம் பேசுனீங்களா? அன்னைக்கு நீங்க தமிழ் தேசியம் பேசுனீங்களா? அன்னைக்கு நீங்க வரலாற்றை பேசுனீங்களா? ஒரு அளவும் கிடையாது. SENTHIL MALLAR அவர்கள் இயல்பாகவே ரொம்ப அருமையாக அழகு தமிழோடு எந்தவித ஆபாசம் இல்லாம வரலாற்று தரவுகளோட தெளிவாக தெள்ள தெளிவாக யார் மனதையும் காயப்படுத்தாம பேசக்கூடிய ஒரு நபர். அப்படி அவரே இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பேசுறாரு, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாரு, பொதுவெளியில பேசுறாருன்னா இது அவருடைய ஒரு எதிர்வினை, இந்த மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு, பல நாள் பட்ட வேதனையினுடைய பதிலடி தான் இது. நீங்க முற்பகல் செய்வின் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி நீங்க செஞ்சதுக்கு, நீங்க பயிரிட்டதுக்கு இன்னைக்கு நீங்க அறுவடை பண்ணிருக்கிறீங்க. அப்புறம் ஏன் வந்து குதிக்கிறீங்க? ரெண்டாவது, SENTHIL MALLAR அவர்கள் அப்படி என்ன தவறா பேசிட்டாரு? அவரு ஆபாசமா பேசினாரா? ஒருமையில பேசினாரா? இழிவுபடுத்தினாரா? வரலாற்றை திரித்து இல்லாததை பொல்லாததை பேசினாரா? இல்லையே. SENTHIL MALLAR அவர்கள் பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. நான் அப்படித்தான் பாக்குறேன். பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க? நம்பப்படுவதெல்லாம் வரலாறுங்கிற மாதிரி உங்களால பரப்பப்பட்ட பொய்களை வரலாறு என்று ஏற்றுக்கொள்ள பொதுமக்களை திணிக்கிறீங்க. அதை அவர் உடைச்சி பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. நீங்க வரலாற்றை ஆதாரபூர்வமா விளக்குங்க. அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நீங்க ஆதாரத்தை கொண்டு வந்து ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்கள் ஐநா சபை தலைவர் என்றாலும் நாங்க ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். வருகின்ற சந்ததியர் தமிழர் ஒருவர் ஐநா சபை தலைவராக இருந்தார்னு படிச்சுட்டு போட்டுமே, அதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு நீங்கள் எங்களை சகோதரனாகவும் நாங்கள் உங்களை சகோதரனாகவும் நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா இந்த வரலாறு எல்லாமே நமக்கானது. ஆனா உங்களுக்கு அந்த சகோதர மனப்பான்மை கிடையாது, தமிழர் குடி மனப்பான்மை கிடையாது. என்ன இந்த மாதிரி எந்த விதமான ஒரு சகோதரத்துவத்துக்கான எந்த மனித தன்மையும் உங்கள்கிட்ட கிடையாது. முழுக்க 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 சாதி வெறி, ஆதிக்க மனப்பான்மை என்ன. அதனால உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வரலாறு உங்களுக்கானதாக இருக்கட்டும், அது உங்களுடைய சாதிய தலைவர் தலைவரின் வரலாறாக தான் இருக்கும். அது பொது வரலாக வரலாறாக ஒருபோதும் மாறாது. அவர் பொதுவானவராக ஒருபோதும் ஆக மாட்டாரு. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதா இல்லையா? இப்ப நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஐயா முத்துராமலிங்க தேவர்களை SENTHIL MALLAR ரொம்ப இழிவுபடுத்திட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, சிறுமைப்படுத்திட்டாருன்னு அப்படியே துள்ளி குதிக்கிறீங்களே. நான் என்ன கேட்கிறேன், வரலாற்று காலகட்டங்கள்ல வரலாறுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிறந்த மனிதரான நல்ல பொது தலைவராக, மக்களுக்கு பொதுவானவராக, சமூகத்துல மிகச் சிறந்தவராக, வரலாற்று தலைவனாக வாழ்ந்த ஒவ்வொரு ஒரு நபரையும் எடுத்து அவரை பற்ற படி அவரை பற்றி படித்த நபர்கள் அல்லது அவரது வரலாற்றை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாத அல்லது அவருடைய வழித்தோன்றலாக நம்பப்படுபவர்கள் இன்னைக்கு எல்லாமே அவர்களுடைய கொள்கைகளை, சித்தாந்தங்களை இப்ப நிகழ்காலத்துல என்ன அதை கடைபிடிச்சுக்கிட்டு அவர் போல இருந்துகிட்டு வராங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஐயா விவேகானந்தர் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அதே மாதிரி ஆன்மீக கொள்கைகளையும் அன்பு போதனைகளையும் மக்களிடத்துல பரப்பிக்கிட்டு வராங்க, பின்பற்றி பின்பற்றிக்கிட்டு வராங்க, மக்களை ஒன்று சேர்க்கிறாங்க, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறாங்க. கரெக்டா? அதே மாதிரி மகாத்மா காந்தி அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அன்பு போதனைகளை விதைக்கிறாங்க, அந்த மக்களிடத்துல மனிதநேயம் காட்டுகிறார்கள். கரெக்டா? அதே மாதிரி சமீபத்தில் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த மக்களை நேசிக்கிறார்கள், தாய் மண்ணை நேசிக்கிறார்கள், நாட்டை நேசிக்கிறார்கள். கரெக்டா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன செய்யறீங்க? உங்ககிட்ட முழுக்க முழுக்க சாதி வெறி இருக்கு, முழுக்க முழுக்க ஒரு ஆணவ போக்கு இருக்கு, ஒரு ஆதிக்கம் இருக்கு, ஒரு ஆதிக்கத்தன்மை இருக்கு. என்ன அடுத்தவன் நிம்மதியா உங்களிடத்துல வாழ முடியாது, அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது, என்ன எந்த ஒரு உதவி மனப்பான்மையும் கிடையாது. முழுக்க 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 சாதி வெறி மட்டும்தான் இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களுக்கே இந்த நிலைமை இருந்தால், நீங்க இப்படியே இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டா, அல்லது நீங்க நடந்துக்கிறத பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய தலைவர் என்றும் உங்களுடைய தெய்வீக தலைவர் என்றும் உங்களுடைய குருவாக ஆசானாக போற்றப்படக்கூடிய தலைவர் என்னவாக இருந்திருப்பார் என்ற எண்ணமும் கேள்வியும் எங்களுக்கு எழுகிறதா இல்லையா இயல்பா? அப்ப இதுல இருந்து நீங்க வந்து பதில் சொல்லுங்க.
நீங்க உங்களுடைய தலைவரின் மாண்பையும் உங்களுடைய தலைவருடைய பெயரையும் நற்பண்புகளையும் அவருடைய அந்த மகுடமாக இருக்கக்கூடிய அவருடைய வரலாற்று செய்திகளை நீங்க பொக்கிஷமாக பார்க்கணும்னு, பாதுகாக்கணும், பின்பற்றணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப நீங்க பண்றதுதான் அவரா இருந்தார். அப்போ இப்ப அவருடைய பண்புகளையும் அவருடைய நடவடிக்கைகளையும் அவருடைய குணங்களையும் அப்படியே நூறு சதவீதம் மாறாம நீங்க இப்ப கடைபிடிக்கிறீங்களா? அப்ப இதே சாதி வெறித்தன்மையும் ஆதிக்க மனப்பான்மையும் இதே கொலைவெறியும் தான் அவருக்கு இருந்ததா? இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க என்னமோ ஆன்மீகவாதின்றீங்க, சித்தர்ன்றீங்க, தலைவர்ன்றீங்க, பொது தலைவர்ன்றீங்க, தெய்வீகம் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்னாருன்னு சொல்றீங்க, நாட்டுக்காக உழைத்தாருன்றீங்க. எப்பா நீங்க ஒரு தெருவுல கூட ஒன்னா இருக்க முடியலையப்பா. ஒரு டீ கடையில ஒன்னா உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்களே. சாதி வெறி உங்களுக்கு சாதி அங்கதானே வரும். செத்த பணத்தை எடுத்துட்டு போய் புதைக்கிறதுக்கு விட மாட்டீங்களப்பா நீங்க. ஒரே ஊர்ல பெரும்பான்மையா இருந்தீங்கன்னா அந்த ஊர்ல ஏதாவது பட்டியலின சாதி மக்கள் வந்து ஒரு பிரசிடண்டா வர முடியாதப்பா, அவரை உட்கார கூட விட மாட்டீங்களே நீங்க. இப்போ உங்க மனசுலையும் செயல்களையும் எண்ணங்களையும் சாதி வெறி ஊறி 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 தானே கிடக்குது. அப்போ உங்க நீங்கள் தலைவராக, உங்களுடைய குருவாக, உங்களுடைய வழிகாட்டியாக, அப்ப அவர் அப்படித்தான் இருந்தாரா? அதனுடைய பண்பும் அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்களா? அப்ப இதுல இருந்து புரி என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு எதை SENTHIL MALLAR பேசிட்டாருன்னு அப்படியே தள்ளகையில குதிக்கிறீங்க. ஒருத்தன் கைது பண்ணணுங்கிறான், ஒருத்தன் சிறையில் அடிக்கணுங்கிறான், ஒருத்தர் நடாமட முடியுமாங்கிறான். ஏப்பா எத்தனை நபர்கள் உங்களுடைய சமூகத்திலிருந்து தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தியும் நக்கல் பண்ணி பேசியும், ஒருத்தன் பேசுறான் இப்ப உசிலம்பட்டியில, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் இதுக்கு மணிமண்டபம் அரசு விழா அப்படின்னு கேட்கிறான். அப்போ இதை நாங்கள் உங்களுடைய வினையாக எடுத்துக்கொண்டு எதிர்வினையாக இப்ப SENTHIL MALLAR ஆற்றியது போல இந்த சமுதாயத்தில் இருக்கிற மற்ற நபர்கள் எல்லாம் பேசினா என்னவாகிறது? நீங்க யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே பல உயிர்கள் இரண்டு சமுதாயத்திலும் வெட்டுப்பட்டு கொலையுண்டு போன வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டுக்கே தெரியும். மிக அதிகமாக சண்டையிட்டு மாண்டு போன சமூகங்கள் இந்த இரண்டு சமூகங்கள் தான். புரியுதா இல்லையா? அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு பல்வேறு நண்பர்கள் வரலாற்றை படித்துக் கொண்டு மனித தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒற்றுமையோட சகோதரத்தோட வாழக்கூடிய நிலை இருந்தது. ஆனா ஒரு சில சாதி ஆதிக்க மனப்பான்மை உள்ள நபர்களுடைய செயலால இப்ப இரண்டு சமூகங்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு பிளவு வந்து நிக்குது. அதற்கு சாட்டை பஸ் ஸ்டாண்டு சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் அதுக்கு எரியில எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றுவது போல அதை அள்ளித்து போட்டு இன்னும் எரிய விட்டு அதுல வேடிக்கை பாக்குறாங்க. உங்க தரப்புல இருந்து நீங்க இந்த சமூகத்தின் தலைவராக நினைக்கக்கூடிய ஒரு நபரை இழிவுபடுத்தும் போது நீங்க எதிர்த்து கேட்டிருக்கணுமா இல்லையா? கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அது தவறு என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்ப எல்லாம் நீங்கள் கைகொட்டு ரசித்து இப்ப இந்த மேடையில பேசக்கூடிய அந்த நபர் பேசும்போதே கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டுறான். அப்ப SENTHIL MALLAR பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப அவர் பேசியது ஒரு எதிர்வினையாக தான் நான் பாக்குறேன், ஒரு கோபத்தின் வெளிப்பாடாதான் நான் பாக்குறேன்.
பல நாள் ஆதங்கத்தின் எதிர்வினையாக தான் நான் பார்க்கிறேன். அது சாதி வெறி இல்லையே. நீங்கள் அடித்தால் வாங்கி கொண்டே இருப்பார்களா? திருப்பி அடிக்க தானே செய்வாங்க. நீங்க வினா எழுப்பினீங்கன்னா அது பதில் கொடுக்கணுமா இல்லையா? நீங்க வினா எழுப்பிக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் அமைதி காத்து கொண்டே இருப்போமா? அப்ப அதற்கான பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? இதே SENTHIL MALLAR அவர்கள் கமுதியில உள்ள தேவர் கல்லூரிக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாரா இல்லையா? அங்க வந்து அவர் பேசினாரா இல்லையா? ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டாரா இல்லையா? இப்ப எல்லாம் இனித்த SENTHIL MALLAR இன்னைக்கு தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் அவர் பேசும்போது எதிர்வினை ஆற்றும் போது தான் பிறந்த சமூகத்துக்கு ஒரு இழுக்கு என்பது அவர் எதிர்த்து கேள்வி கேட்டா உங்களுக்கு எரியுது, புரியுதா இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் சாதி வெறியர்கள், நீங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்ல மனிதர்கள், நீங்க எல்லாம் ஒற்றுமையை கூட சாதி மனப்பான்மைனா என்னன்னே தெரியாது உங்களுக்கு எல்லாம். அவ்வளவு ஒரு புண்ணியவான்கள் நீங்க எல்லாம். உண்மையிலேயே நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இந்த திராவிட இயக்கங்கள் பிராமணர்கள் தான் சாதியாக சாதிய மனப்பான்மையோட இருந்தாங்கன்னு சொல்லி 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 வரலாற்றுல மண்டையில ஏற வச்சுட்டாங்க. ஆனா உண்மையிலேயே பிராமணர்கள் மத்தியில இன்னைக்கு மனிதர்கள் நிம்மதியாக வாழ்ந்துடலாம் போல. ஆனால் உங்களை போன்ற இடைநிலை சாதிகள்ல உங்களுக்கு மத்தியில வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கிறது என்பதை நம்ம கடந்த அறுபது எழுபது வருடங்கள் வரலாற்றை பார்க்கும்போது தெரிகிறது. அவ்வளவு சாதி வெறி ஊறி கிடக்கு, அவ்வளவு சாதி வெறி, கொஞ்சம் நெஞ்செல்லாம் அவ்வளவு சாதி வெறி ஊதி ஊடி ஊறி கிடக்கு. இப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க பாப்போம். இதை சொன்னா கேட்டா பதில் கொடுத்தா எதிர்வினை ஆற்றினால் சாதி வெறியர்கள். அவர் மனசுல அப்படியே சாதி அழுக்கும் அப்படியே திரண்டு கிடக்கு அப்படிங்கிறான் சாட்டை துரைமுருகன். அவனுக்கு கொலை பண்ணவன், கொலை செய்யறதுக்கு கூலி வாங்கி கொண்டு கூலிப்படையா வந்தவன், வெட்டுனவன் எல்லாம் இவன் சாதியா இருந்தாக்கா அப்படியே வீடியோ மாத்தி போடுவான். அப்படியே வெட்டுப்பட்டவன் வேறு சமூகமாக இருக்கிறான், அல்லது வெட்டுப்பட்டவன் கையில ஆயுதம் கிடைக்கும் போது திரும்பி வெட்டுகிறான், அல்லது அப்படி திரும்பி வெட்டப்பட்டவன் ஒரு இடத்துல கூலிப்படையால இவங்க ஆளால வெட்டப்படும் போது இவன் ரவுடி என்று சொல்லுவான். புரியுதுங்களா இல்லையா? உண்மையிலேயே இந்த துரைமுருகன் பஸ் ஸ்டாண்டு சாட்டை துரைமுருகன் என்று இதற்கு பிறகு அழைக்கப்பட வேண்டும். அவன் ஒரு இடை தரகர், ஒரு மாமா வேலை பார்க்கிறவன். ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இவன் வந்து இந்த தமிழ் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சாதி வெறிகளுக்கும் இடையில ஒரு மாமா வேலை பார்க்கறது. இங்க இருந்து அப்படி சொல்றது, அங்க இருந்து இப்படி சொல்றது. அடே மாப்பிள்ளை, நான் இன்னைக்கு வீடியோ எப்படி போட போறேன், நீங்க எப்படி பரப்பி விட்டுருங்க, எனக்கு லைக் தான் வரணும், ஷேர் வரணும், கமெண்ட் வரணும், நிறைய வியூ போகணும், எனக்கு தான் வேணும், அதுல நான் காசு சம்பாதிக்கணும். ஆனா மேடையில ஏறி நான் தமிழ் தேசியம் பேசுவேன், அப்படி பேசுவேன், இப்படி பேசுவேன். உனக்கு உண்மையிலேயே சாதி வெறி இல்ல, சாதி பற்றி இல்லைன்னா நீ ஏன் சாதி வெறி கும்பலுக்கு ஆதரவா போற? அங்க என்ன நடந்தது? இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடுத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை பத்தி பேசுறாரு. அப்ப SENTHIL MALLAR அதன் ஆதாரத்தோட சுட்டி காட்டுகிறாரு. ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு தலைவராக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்ததாக வரலாற்று சான்றுகள் சொல்லுது. முத்துராமலிங்க தேவரை தொடர்ந்து வழி வழியாக நடத்த வரி நடத்தி வரக்கூடிய அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் இப்ப எதிராக நிக்குது. அதனால ஒரு சாதிய சங்கத்தை பத்தி பேசுறாரு. உனக்கு தான் சாதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, தமிழ் தேசியம் பேசுற, அப்புறம் ஏன் நீ வந்து இதுக்கு வர்ற? இதுல இருந்தே தெரியுதா இல்லையா உன்னுடைய சாதிய மனப்பான்மை? இப்ப யாருக்கு சாதி அழுக்கு இருக்கு, யாருக்கு சாதி வெறி இருக்கு, புரியுதா இல்லையா? அப்பட்டமான இளைஞர்கள் படுகொலையாக எந்த விதமான சாதி நிகழ் சாதிய சாதி வெறியோடு பேசாதவர்கள், எந்த விதமான சாதி சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாதவங்க, படித்த இளைஞர்கள். ஏன்னா ஏதோ பள்ளிகள்ல கல்லூரிகள்ல ஏதோ ஒரு சின்ன சிறு விஷயங்கள்ல சண்டை வந்ததை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க கூலிப்படையை ஏவி படுகொலை பண்ணுவீங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்டு அந்த போராட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல ஏதாவது பேசிட்டா உடனே நீங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்க. புரியுதா இல்லையா? இதுல ஆயிரம் கேள்விகள் எண்ணங்களும் எனக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இப்பயே ஏறக்குறைய மணி நாலு மணி ஆயிடுச்சு இந்த காணொலி இந்த ஆடியோ பதிவு பண்ணும்போது. நீங்க மறுபடியும் பேசணும்னா சொல்லுங்க, நிறைய பேசலாம். என்ன நீ தான் வா பேசிக்குவான் வா பேசிக்குவாங்கிற, நீ என்ன செந்தில் மல்லரை கூப்பிடுறது? நீ என்னைய கூப்பிடு பேசுவான், என்ன வரலாறு பேசுவான், ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்கள் ஆயிரம் இருக்கு. அதையெல்லாம் சொன்னால் பேசினால் தெளிவுபடுத்தினால் நீங்கள் இதுவரை கட்டி காத்து வந்த அந்த பொய் பிம்பம் உடைஞ்சு போயிடும் சுக்குநூறா, அந்த வரலாறே தலைகீழாக மாறி போயிடும். புரியுதா இல்லையா? அதனால இதோட வாயையும் உட்கார்ற இடத்தையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தீங்கன்னா உனக்கு நல்லது. சாட்டை, பேருந்து நிலைய சாட்டை, பஸ் ஸ்டாண்டு சாட்டை அவர்களே, இதோட நிறுத்திக்கணும் நீங்க. புரியுதா இல்லையா? நம்மளுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் இது வரலாற்று நம்பிக்கை இருக்கு. அவர் ஏதோ இருந்தாரு, இருந்துட்டு போறாரு, என்ன பிம்பம் இருக்கு அது அப்படியே நீங்க உங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறீர்கள், பயன்படுத்திட்டு போங்க, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. நான் ஏற்கனவே சொல்றேன்ல, என்னைய தம்பியாக அல்லது உன்னை நான் அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் முத்துராமலிங்க தேவர் அவரும் எனக்கும் தலைவர் தான். புரியுதா இல்லையா? எல்லாருக்கும் தலைவரா இருந்துட்டு போட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா உண்மையில வரலாற்றுல அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் அவர் தலைவர், எல்லா சமூகமும் அவரு தலைவர் கிடையாது. ஒரு ஐயா காமராஜர் போல, புரியுதா, ஒரு நேரு போல, நேதாஜி போல எல்லாருக்குமான தலைவர் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களுக்கு தான் தலைவர். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அது பொது தலைவராக நீங்க உருவாக்கம் செய்யப்பட்டு அதை பரப்பிட்டு வரீங்க. பரவாயில்ல, அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க, பண்ணிட்டு போங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு. புரியுதுங்களா? நாங்கள் சகோதரத்தோட உங்களோட பழகி உங்களுடைய அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி சகோதரத்துவம் பாராட்டி வாழதான் விரும்புறோம். சகோதரத்துவம் பாராட்டினோம்னா உங்களுக்கானது எங்களுக்கும் தான், எங்களுக்கானது உங்களுக்கும் தான். உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் தலைவர் என்றால் எனக்கும் அவர் தலைவர் தான். நீ என்னைக்கு நான் வேண்டாம், நான் உனக்கு கீழே, நான் உன்னுடைய அடிமணி நினைக்கும் போது அப்ப முத்துராமலிங்க தேவர்களால எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ இதுக்கு பிறகு நடக்கணுங்கிறத நான் அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.